தொண்ணூறு வயதான மதிப்புக்குறி முத்துக்கண்ணம்மாள் அவர்களும் விருது பெறுகிறார்கள் இளம் இசையமைப்பாளர் அனிருத் அவர்களும் விருது பெறுகிறார் அந்த வகையில் மிக சிறப்பான விழா இந்த விழா கலைமாமணி விருது பெறும் கலைஞர்களுக்கு தங்கப்பதகமும் விருது பட்டயமும் வழங்கப்பட்டிருக்கு இன்னைக்கு நாட்டில் தங்கத்தோட விலை என்னன்னு உங்களுக்கே தெரியும் ராக்கெட் வேகத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை விலை ஏறிட்டு இருக்கு இந்த விருது அறிவிச்ச அன்றைக்கு இருந்த தங்கத்தோட விலையும் இன்னைக்கு இருக்கக்கூடிய விலையும் ஒப்பிட்டு பார்த்தாலே புரியும் ஆனால் அவ்வளோ மதிப்பு மதிப்புக்குரிய வகையில் அமைந்திருக்கிறது தங்கத்தை விட கிளைமாமின்னு புகழ் சேர்க்கும் பட்டத்துக்கு தான் மதிப்பு அதிகம் ஏன்னா இது தமிழ்நாடு தரப்பட்டம்